Hi friends, welcome to another video. Chennai Anna பல்கலைக்கழகம் பாலியல் குற்ற வழக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தமிழ்நாடு உற்று நோக்கிட்டு இருந்த அந்த கேஸுக்கான தீர்ப்பு வந்து இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. கடந்த மே இருபத்தெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் அப்படிங்கிற நபரை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து திட்டவட்டமாக அறிவித்திருந்த நிலையில வந்து ஜூன் ரெண்டாம் தேதிக்கு நாங்கள் தீர்ப்பை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஜூன் செகண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து தீர்ப்பானது வந்து வெளியே வந்திருக்கு. ஞானசேகரன் அப்படிங்கிற நபருக்கு வந்து பல்வேறு வழக்கு பிரிவின் கீழே வந்து இந்த தண்டனையானதை வந்து வழங்கியிருக்காங்க. முப்பது ஆண்டுக்கு குறைவில்லாம வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பானது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய செக்ஷனுக்கு கீழே வந்து இந்த தீர்ப்பானது வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதுல குயிக்கா என்னென்ன ஹைலைட்ஸ் அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல் அப்படிங்கிற ஒரு பிரிவு கீழே வந்து மூன்று ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க. மாணவியை வந்து செல்ல விடாம சட்டவிரோத செயலில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாச சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. தேர்ட் செக்ஷன் என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக கடத்தி தன்னுடைய ஆசைக்காக பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரிவின் கீழே வந்து ஒரு வருஷம் தண்டனை அண்ட் பத்தாயிரம் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. Section one twenty seven two அப்படிங்கிற சட்டப்பிரிவின் கீழே வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வந்து காயத்தை ஏற்படுத்தினதுக்காக ஒரு வருடம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது செக்ஷன் என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செக்ஷன் செவன்டி ஃபைவ் டூ விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு சட்டத்திற்கு கீழே வந்து மூணு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை. செக்ஷன் செவன்டி சிக்ஸ் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா மாணவியை கடுமையாக தாக்கியதால் ஏழு வருட சிறை தண்டனை பிளஸ் டென் தௌசண்ட் ருபீஸ் அபராதம். செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் ஒன் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செய்ததுக்கான தண்டனை ஆயுள் தண்டனை. எட்டாவது பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா section three fifty one three. So மாணவிக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டதாக ஏழு வருடம் சிறை தண்டனை பிளஸ் பத்தாயிரம் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. Section two thirty eight B பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆதாரத்தை வந்து அழிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை, இன் அடிஷன் டு that பத்தாயிரம் வந்து அபராதம். அடுத்து என்ன பிரிவுல வந்து போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு ரெண்டாயிரம் அறுபத்தாறு இ அப்படிங்கிற பிரிவுல வந்து தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல் அப்படிங்கிற ஒரு சட்டத்திற்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு நான்கின் கீழே வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை. ஸோ இந்த எல்லா செக்ஷன்ஸுமே கம்பைண்டா வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்கு வந்து சிறை தண்டனையானது வந்து ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா காவல் அதிகாரிகளுக்கு வந்து பாராட்டுகளுமே வந்து குவிந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல வந்து எவிடன்ஸை வந்து அந்த குற்றவாளிக்கு எதிராக கலெக்ட் பண்ணி அதை வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி இத்தனை செக்ஷனுக்கு கீழே வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்றப்போ பாராட்டு வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடே உற்று நோக்கிட்டு இருந்த கேஸுக்கான அந்த தீர்ப்பானது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நிறைய கான்டென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. So subscribe to PaulsApp and follow our official Instagram page PaulsApp official. I see you guys in the next video. Bye.